விஜய்க்கு தம்பி விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷயமே தெரியாது. இன்னைக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இன்னைக்கு உட்கார்ந்து மூணாவது ஆண்டு துவக்க விழாவில் ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து தமிழ்நாட்டில தமிழ்நாடு கலாச்சாரம் என்ன என்பது தெரியாம டான்ஸ் ஆடிட்டு இருந்த
அனைவருக்கும் வணக்கம். இந்த Jaṉa Nāyagan டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஸோ இந்த காணொலி யாருக்குன்னு சொன்னால், நம்முடைய பிஜேபி மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தான் இந்த காணொலி. ஸோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தளபதி அவர்கள் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் சும்மா அப்படி கொஞ்சம் ஒரு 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 நிமிஷம் அப்படி கை கால் அசைச்சு ஒரு நடனம் பண்ணுற காட்சியை பார்த்துட்டு இதெல்லாம் பயங்கரமான தப்பு, ஆ ஓ ஆ கொக்கரிக்கிறார். ஏ அவர் பண்ணால் தப்பு கிடையாது, தளபதி பண்ணால் எல்லாமே தப்பு. குனிஞ்சா தப்பு, நிமிந்தா தப்பு, திரும்பினா தப்பு, படுத்தா தப்பு, தூங்கினா தப்பு. என்னையா எதையா ரைட்டு எதையா சரி நாங்கள் சொல்லணும். எது தப்பு எது ரைட்டு எதுன்னு நாங்கள் தீர்மானிக்கணும். எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிட்டு தெரிஞ்சிருந்தா அப்போ நீ செய்கிறதெல்லாம் ரைட்டா? இந்த காணொலி பாருங்கள் மக்களே.
விஜய்க்கு தம்பி விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷயமே தெரியாது. இன்னைக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இன்னைக்கு உட்கார்ந்து மூணாவது ஆண்டு துவக்க விழாவில் ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து தமிழ்நாட்டில தமிழ்நாடு கலாச்சாரம் என்ன என்பது தெரியாம டான்ஸ் ஆடிட்டு இருந்த மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவில். ஏன்னா டான்ஸ் ஆடிட்டு இருந்தா டான்ஸ் ஆடிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இப்படி கூத்தும் கும்மாளமாக இருக்கிற மனுஷனை பாருங்க. நம்ம தலைவர் ஜென்டிலா தங்களுடைய ரசிகர்களாக இருந்தவர்கள் தொண்டர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். எல்லாம் வாலிபர்களாக இருக்காங்க. சும்மா அப்படி கையை தூக்கணுன்னே அப்படி இப்படி உடலை அசைச்ச உடனே புல்லு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பி ஆகிட்டாங்க. அந்த அரங்கமே ஹாப்பி ஆகிட்டு அவங்க தொண்டர்களுக்கு என்ன வேணுமோ அது பார்த்து அவர் செய்கிறாரு. உங்களுக்கு என்னையா இதில் போச்சிரு போகிறாம கடுப்பு? ஆ அதனால் இனி வரும் காலங்களில் எங்களுடைய தளபதியார் வந்து பெரிய காரியங்களை செய்வார். அவருக்கு அவருடைய தொண்டர்களும் நாங்களும் பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருப்போம். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறது உங்கள் அன்பு சகோதரர்.